திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட நல்லூர் ஈஸ்வரன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு பிரச்சாரத்தை துவங்கிய திருப்பூர் தொகுதி பாஜக வேட்பாளர் A P Muruganantham Kangeyam road, Dharapuram road உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் துரைராஜ். துரைராஜ், விவரங்கள்.
வணக்கம் ஹாசினி. அதாவது திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் வந்து பல்வேறு பகுதிகளிலும், அதாவது திருப்பூர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலுமே தினம்தோறும் கா அதிகாலை முதலே வாக்குகளை சேகரித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு காலை ஏழு மணி முதலே தனது பிரச்சாரத்தை துவங்கினார். திருப்பூர் காங்கேயம் ரோட்டில் உள்ள நல்லூர் ஈஸ்வரன் கோயிலில் தனது பிரச்சாரத்தை சாமி தரிசனத்திற்கு பிறகு துவங்கிய ஏ பி முருகானந்தம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ராக்கியாபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அந்த வீதியாக தொடர்ந்து வீதி வீதியாக சென்று வாக்குகளை சேகரித்து வருகிறார். மேலும் அவர் தாராபுரம் ரோடு, காங்கேயம் ரோடு, கரட்டாங்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அவர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவர் பொதுமக்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் ஆதரவை பெற்று வருகிறார். தொடர்ந்து அவரது பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. ஹாசினி.
விவரங்களுக்கு நன்றி துரைராஜ்.